தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இப்போ இந்தியா இருக்கிறது அசாதாரண சூழல்ல, கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த பெகல்காம் அட்டாக் நடந்து முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு மேஜர் டெரர் அட்டாக் நடந்ததா பல பேர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த Delhi யில் நடந்த கார் வெடிப்பு இருக்குல்ல, இது சார்ந்து ஆக்சுவலாக என்னெல்லாம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, உண்மையிலேயே பயங்கரவாதிகளோட நாசகர வேலையா இது, இதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் மக்களே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கூர்ந்து கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம உளவுத்துறை இருக்காங்களே, இவங்களுக்கு சமீபத்தில் ஒரு தகவல் கிடைக்குது. இது போல் இந்தியாவில் பல நகரங்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருக்காங்க. ஒரு டீம் டீமாக ஃபார்ம் பண்ணி அவங்க இந்த வேலையை பண்ண வாய்ப்பு இருக்கிறதா ஒரு பெரிய இன்டெல் தகவல் கிடைக்குது. இது போல் குரூஷியல் தகவல் கிடைச்சதும் நம்ம உளவுத்துறை எந்த அளவுக்கு ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுவான்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இவங்க என்ன பண்ணாங்க, பாதுகாப்பு படையினர் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் டொமஸ்டிக் இஷ்யூ சார்ந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம நாட்டுக்குள்ள இது போல பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கு, அது சார்ந்து எல்லாரும் சிறப்பு கவனம் செலுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? பொதுவாக எல்லை சார்ந்து இது போல சர்வீஸ்ல ஈடுபடுறவங்க டொமஸ்டிக் டிஃபென்ஸ் சார்ந்து இந்த நேரத்தில் எல்லாருக்கும் டைரக்ட் பண்ணப்பட்டாங்க. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பை எந்த அளவுக்கு பீக்கில் கொண்டு போக முடியுமோ கொண்டு போனாங்க. அதுலயும் ஸ்பெசிஃபிக்காக ஜம்மு அண்ட் காஷ்மீர், இந்த இடத்த மிஸ் பண்ணிட முடியாதுல்ல, அங்கே தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க மற்ற பகுதிகள் எல்லாம் கண்காணிப்பு வலயத்தின் கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த உளவுத்துறைக்கு தகவல் கிடைச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது 100% வேலிடான இன்ஃபோன்னு சொல்லலாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நடந்துச்சு பாருங்க கைதுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். காஷ்மீரில் பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்கள் இருக்குல்ல, இதோடு தொடர்புல இருந்ததா சொல்லிட்டு 3 டாக்டர்ஸை கைது பண்றாங்க. 3 பேரும் டாக்டர்ஸ். இவங்களோட ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேருங்க. இந்த டாக்டர்ஸ் 3 பேர், இதோடு சேர்த்து ஒரு 5, ஒட்டு மொத்தமாக சேர்த்து 8 பேர் கைது பண்ணப்படுறாங்க. அவங்க கிட்ட இருந்து வெடிப்பொருட்கள் அண்ட் ஆயுதங்கள் பறிமுதல் பண்ணப்படுது. AK-47 துப்பாக்கி இருக்குல்ல, அவ்வளோ சீக்கிரம் கையில் கிடைச்சிருமா? ஆனால் அதெல்லாம் அங்கிருந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. விசாரணையில இந்தியாவில் நாசகர வேலையை செய்யறதுக்கு திட்டம் போட்டிருக்க விஷயமும் உறுதியாயிடுச்சு. முதல்ல கிடைச்ச தகவல், அதுக்கப்புறம் ஃபுல்லா இந்த சிறப்பு கவனம் செலுத்தப்படும் போது காஷ்மீர் பகுதியில் இது போல விஷயங்கள் எல்லாம் கண்டெடுக்கப்படுதா, பிடிச்சி விசாரிக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் வெளியே வருதா, அதுவும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட வெடிப்பொருட்கள் இருக்குல்ல, ஏதோ 100 கிலோ 200 கிலோ நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட 3000 கிலோ அவ்வளோ வெடிமருந்துகள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த ஐஇடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்னு சொல்லுவோம். அதாவது இந்த நக்சல்ஸ் எங்கன்னா ஒரு வெடி சம்பவத்தை ஏற்படுத்த விரும்புகிறாங்க அப்படின்னா இது போல மெட்டீரியல்ஸை பயன்படுத்துவாங்க. அந்த ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவை 100% கொண்டு வரதுக்கு தேவையான அந்த சப்ஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பொருட்களை தான் இங்கேருந்து நம்ம டிஃபென்ஸில் இருக்கவங்க ஃபுல்லாக சீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிளானை பற்றியும் தெரிஞ்சிருச்சா, அங்கே சில விஷயங்களை பறிமுதல் பண்ணப்பட்டுருச்சா, உளவுத்துறைக்கு என்ன மனசில் யோசிப்பாங்க யோசிச்சு பாருங்க. இங்கே இவ்வளோ பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா அப்போ இந்தியாவில் வேற எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் இது போல பொருட்கள் போயிருக்கு, அங்கே எவ்வளோ கும்பல்லாம் இது போல பயங்கரவாத சதி செயலை செய்யறதுக்கு எல்லாம் தீவிரமாக இருக்காங்க. ஸ்லீப்பர் செல்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவங்க சார்ந்த ஆர்டர்ஸ் என்ன போயிருக்கா அவங்களுக்கு. இதை பற்றி ஃபுல்லாக அவங்க டீப் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, சொல்லி வச்ச மாதிரி இதுக்கப்புறம் நடந்ததாங்க கொடுமையை. நேத்தைக்கு மாலை ஒரு 6:52 மணி வாக்கில் கரெக்டாக நம்ம Delhi செங்கோட்டை இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்க ஒரு மெட்ரோ, இந்த மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட இந்த பார்க்கிங் லாட் இருக்கும் பாருங்க, அந்த பகுதி சார்ந்து ஒரு Hyundai i20 car வெடிச்சு செதறுது. அந்த இடத்துல கேஸ் ஸ்டேஷன் ஒன்று கிடையாது, ஓகேவா? அந்த கார் நிறுத்தப்பட்டிருக்க இடத்துல பட்டுன்னு நெருப்பு பிடிச்சிக்கிற மாதிரி விஷயமும் அங்கே கிடையாது. ஆனால் அந்த கார்ல இருந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிருக்கு. இந்த கடலுக்கு கீழே அழுத்தம் தாங்க முடியாம இம்ப்ளோடு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அது போல உள்ள போய் வெடிக்கிற விஷயம் கிடையாது, வெளியே எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிற விஷயம் இது இங்கே நடந்துருச்சு. இந்த காருக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள், அதில் 4 பைக்கெலாம் நிலைமையை பார்க்கணுமே, அது பைக்குன்னே சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு கந்தர் கோலம் ஆயிடுச்சு. அதை சுற்றி இருந்த பல வாகனங்களையும் தீ மல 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 மலன்னு பரவ ஆரம்பிச்சிடுச்சு. அங்கேருந்து அக்கம் பக்கத்து மக்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க தலை தெரிச்சு. அங்கேருந்து பஸ் ஸ்டாப் கொஞ்சம் தொலைவில் இருக்கு, அங்கே இருக்கிற மக்கள் இந்த பேனிக்கை பார்த்து அவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடமே ஒரு மாதிரி போர்க்களமாக காட்சி அளிச்சது. இந்த வாகன பாகங்கள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 300 அடி உயரம் வரைக்கும் தூக்கி வீசப்பட்டிருக்குங்க. எக்ஸாஜரேட் பண்ணல மக்களே, இவ்வளோ உயரத்துக்கு அந்த பார்ட்ஸ்லாம் தூக்கி வீசப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த எக்ஸ்ப்ளோசிவோட பவரை பாருங்க. இந்த பக்கமாக நடந்து போயிட்டு இருப்பாங்க சாலையில், அவங்கள பல பேர் கடுங்காயம். அதாவது சம்பவம் நடந்த இடம் இங்கே அப்படின்னா இந்த பார்ட்ஸ்லாம் வெடிச்சு செதறிச்சுல்ல, அதெல்லாம் போயிட்டு அங்கங்கே சில பேர் உடம்ப தொலைச்சிருக்குங்க. அதில் மட்டுமே பல பேரும் காயம்பட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் படுகாயத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. தீயணைப்பு வீரர்களாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எல்லாம் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம நாட்டோட தலைநகரம் நடக்கிறது இதெல்லாம். இது வரைக்கும் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை 13 பேருங்க, 13 பேர். இந்த எண்ணிக்கை இன்னும் உயர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. 20க்கும் மேற்பட்டவங்க பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் சில பேர் கிரிட்டிக்கலாக வேற இருக்காங்க. இந்த பேட்டரி கோளாறு எதனா ஏற்பட்டு கார் வெடிச்சுதா, அப்படி இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல அது எதனா வெடிச்சுதா இந்த கார் சார்ந்து, அப்படி இதுவோ இல்லைனா நாசகர வேலையா வெடிமருந்து சார்ந்து கொண்டு போறப்ப இல்லை அதை ட்ரிகர் பண்ணி வெடிக்க வச்சாங்களா, இது போல 1008 குழப்பங்களோடு தடயவியல் சோதனை ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு.
டெட்டனேட்டர், அம்மோனியம் நைட்ரேட் இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த குழப்பங்கள் இருந்துச்சுல்ல, பேட்டரி வச்சிருக்கலாம், இல்லைன்னா சிலிண்டர் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. இந்த அம்மோனியம் நைட்ரேட் கூட டெட்டனேட்டர் சார்ந்த விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படவே கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ரைட்டு, இது நாசகர வேலையாக இருக்கிற வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த அம்மோனியம் நைட்ரேட் சொன்ன பார்த்தீங்களா, இதைத்தான் அந்த காஷ்மீரில் சீஸ் பண்ணாங்கன்னு சொன்ன பாருங்க. அங்கே சீஸ் பண்ணப்பட்ட பொருள் IED explosive இருக்குல்ல, அது சார்ந்து உருவாக்க இதை பயன்படுத்துவாங்க பெரும்பாலும். ஸோ இதனால தான் அவ்வளோ டவுட் வந்துச்சு, இது இங்கே மட்டும்தான் இருக்கா, இந்தியாவில் பல பகுதிகளுக்கு கொண்டு போகப்பட்டிருக்கா இந்த அளவுக்கு பல்கான குவான்டிட்டியில் அப்படின்னு எல்லாம் சந்தேகிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த உத்தரப்பிரதேஷ் கோயில்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் உச்சகட்ட பாதுகாப்பு. ஏன்னா Delhi உத்தரப்பிரதேஷ் நீங்கள் பிரிச்சுலாம் சொல்லவே முடியாது. ஒரு சில சிட்டிஸே பார்த்தீங்கன்னா இங்கே வருதா அங்கே போதான்னு குழப்பம் இருக்கும், அவ்வளோ நெருக்கம். எல்லையோர பாதுகாப்பு படையினர் தீவிரமான ரோந்து பணியில் ஈடுபடுறாங்க. சென்னை, மும்பை, Delhi இப்படி எல்லா முக்கியமான இந்தியாவோட ஹப்பாக கருதப்பட்டு இருக்க பகுதிகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் தீவிரமான சோதனைகள் மக்களே. ஏன்னா எல்லாமே இந்தியாவில் பேர் சொல்கிற நகரங்கள் வேற, அங்கெல்லாம் தீவிரமான சோதனை. ரெட் அலர்ட்டை மழை காலங்களில் வெள்ளக்காலங்களில் விடுத்து பார்த்துருப்பீங்க. இது போல டைம்ல யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? ரெட் அலர்ட்டு, ஹை ரெட் அலர்ட்டுங்க இந்தியாவில் முக்கியமான நகரங்கள் சார்ந்து விடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? இங்கே இது போல ஒன்று நடந்துருச்சு, முதல்ல பிடிச்சோம், அதுக்கப்புறம் Delhi யில் இப்படி ஒன்று நடந்திருக்கு, செங்கோட்டைக்கு அருகிலேயே இந்தியாவில் பல பகுதியில் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த ரெட் அலர்ட்டை இஷ்யூ பண்ணாங்க. இந்த மோப்ப நாய்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வரவழைக்கப்பட்டு இந்தியாவோட முக்கியமான நகரங்கள்ல இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ஸ், பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடங்கள், இங்கே எல்லா பகுதிகளிலையும் தீவிரமான சோதனையில் ஈடுபட்டாங்க அபிஷியல்ஸ். Delhi போலீஸ் இவங்க தலை தாங்க இப்போ உருண்டுகிட்டு இருக்கு. இவங்க கிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் போன்ல பேசியிருக்காங்க. அங்க இருக்க கள நிலவரத்தை பத்தி ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ஸ்பாட்டு கிளம்பி வந்துட்டாப்ல. இதெல்லாம் அங்க நடந்துச்சு. இது கூடவே இந்த NSG, NIA இந்த விசாரணைகளுக்கு உத்தரவிட்டாரு அமித்ஷா அவர்கள். பிரதமர் மோடியோடு தீவிரமான ஆலோசனை ஈடுபட்டார். ஃபோன் கான்வர்சேஷன் மூலமா நாடு முழுக்க பாதுகாப்பை முடிஞ்ச அளவுக்கு பலப்படுத்தணும்னு இந்த ரெண்டு பெரிய பொறுப்புல இருக்கவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க, மத்திய உள்துறை அமைச்சரும் பிரதமர் மோடி அவர்களும். Delhi போலீஸ் கமிஷனர் இருக்கார்ல, அவர் இதை பத்தி பிரஸ் கிட்ட விவரிச்சாருங்க. என்னென்ன சொன்னாப்ல, காருக்குள்ள வெடிமருந்து இருந்துச்சு, ஓகேவா, இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, வெடிமருந்து இருந்துச்சு. விபத்தா இல்ல நாசகர வேலையா அப்படின்றத நாம முடிவு பண்ணணும்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கணுங்க, கிடைச்சதுக்கப்புறம் சொல்றோம்னு சொல்லிட்டாரு. ஓப்பா சட்டம் இருக்குல்ல, UAPA, அதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க. இந்த சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த BNS வெடிப்பொருட்கள் சட்டப்பிரிவுகள் இருக்குல்ல, அதுவும் சேர்க்கப்பட்டிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கு, இவ்வளோ செக்ஷன்ஸை சேர்த்து சேர்த்து. இந்த Hyundai i20 car, அதான் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது என்னன்னா ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அந்த car number plate Haryana registration base பண்ணது.
இந்த பார்க்கிங் லாட்ல கார் என்ட்ரி ஆகிற அந்த காட்சி இருக்குல்ல, அது CCTV கேமரால தெள்ள தெளிவாக பதிவாயிருக்கு. அந்த பாருங்களா நீங்களே, அதை ஓட்டிட்டு வர்றது சார்ந்த ஒரு நபரா உள்ள பல பேரான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக இப்போதைக்கு அஃபிஷியல் சொல்றது தனியாக தான் வந்திருக்காப்புல அந்த காரில் ஓட்டிட்டு ஒரு பர்சன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை பாருங்க, இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும்.
फोटो लो आपके फोन में।
ब्लू है इस पे वो टी शर्ट।
एक मिनट
सर आ गई। अब आ जाओ, आ जाओ।
बिलो ही ना बिल्कुल यार।
थोड़ा सा भाई और आगे चलना प्रशांत
थोड़ा सा आगे भी निकल रहा है, मुंह भी निकल रहा है। जी सर, एक मिनट, एक मिनट। दो आपका फोन दो।
मैं बढ़िया फोन में लो, क्वालिटी किसकी चाहिए।
ये ले हाँ भाई ये ले थोड़ा सा क्लोज बोल यार, वहां शकल का
சுனேரி மஸ்ஜித் பார்க்கிங் லாட் ஒன்று இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இருந்திருக்கு. ஆக்சுவலாக பிளாஸ்ட் நடந்த இங்கே கிடையாது, ஆனால் 3 மணி நேரம் இந்த பார்க்கிங் லாட்டில் இருந்திருக்கு இந்த காரு. இதுக்கு பிற்பாடு இந்த கௌரி சங்கர் அண்ட் ஜெயின் டெம்பிள்ஸ் இருக்குல்ல, அந்த பகுதியை நோக்கி இந்த கார் வெளியேற ஆரம்பிச்சிருச்சுங்க அந்த பார்க்கிங் லாட்ல இருந்து. அதுக்கப்புறம் ஃபைனலாக செங்கோட்டை மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட மாலை 6:52 மணிக்கு கரெக்டாக வெடிச்சிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப ஆக்சிடென்டாக நடந்த மாதிரி தெரியல. இந்த சந்தேகம் தான் இந்திய மக்கள் எல்லாருக்கும் இப்போ ஏற்பட்டிருக்கு. இது ஸ்க்ரீனில் தெரியுதுல்ல, இது ஆக்சுவலாக அந்த Hyundai i20 காரோட RC. இந்த ஆர்சியில் ஓனரோட பேர் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கோல, பேரை பார்த்தீங்களா, முகமது சல்மான்.
ஆக்சுவலாக இந்த காரோட ஒரிஜினல் ஓனர் சல்மான் தான். ஆர்சியில் இருக்க பேர் தான் ஒரிஜினல் ஓனராக கன்சிடர் பண்ண முடியுமா? ஸோ சல்மானை கன்சிடர் பண்ணிடலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே, ஏன்னா இது சார்ந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கு. அது எல்லாம் நாம் ஒன்று ஒன்றா அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துதுங்க. அதை பற்றி இப்போ தெளிவாக சொல்கிறேன். இந்த சல்மான் சொன்ன பார்த்தீங்களா, இவர் நதீம் அப்படின்ற பர்சன் கிட்ட இந்த காரை Hyundai i20 காரை வித்திருக்காப்புல. இதுக்கப்புறம் இந்த பழைய கார்லாம் வாங்கி விற்பாங்க பார்த்தீங்களா யூஸ்டு கார் டீலர்ஸு, அதில் ஒரு டீலரை பிடிச்சி அவர் ஆக்சுவலாக அந்த ராயல் கார் ஜோன்னு சொல்லிட்டு அந்த யூஸ்டு கார் டீலர் பிராண்டு எங்கே ஃபரிதாபாத்தில் இருக்குது. இங்கே இருக்க இந்த பிராண்டு கிட்ட இந்த காரை தள்ளி விட்டாங்க. கடைசியாக தாரிக் அப்படின்ற பர்சன் தான் இந்த காரை வாங்கியிருக்காப்புல அந்த டீலர்கிட்ட இருந்து. இந்த தாரிக் சொன்ன பார்த்தீங்களா, இந்த தாரிக் ஃபரிதாபாத்தை சேர்ந்தவர். ஆனால் அவரோட பூர்வீகம் என்ன தெரியுமா? புல்வாமா. புல்வாமா மறக்க முடியுமா? ஓகே சரி, அவரே காரை வாங்கினாரு, ஃபரிதாபாத்தை சேர்ந்தவர், புல்வாமாவை நேட்டிவாக கொண்டவருன்றீங்க. நாம் இதே எதுக்கு பெருசாக கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒருத்தரை மட்டும் வச்சு பார்த்தா இது பெருசாக கன்சிடர் பண்ண வேணாம். ஆனால் இன்னொருத்தரை பற்றியும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே கன்சிடர் பண்ணுவீங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறால, இவன் பேர் முசமில் ஷக்கீல், டாக்டர் முசமில் ஷக்கீல். இந்த பர்சனை தான் காஷ்மீரில் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த டாக்டர் சில பேர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னல, அதில் இந்த பர்சனை ஒருத்தன். கிட்டத்தட்ட 2900 கிலோகிராம் IED make பண்ணுற அந்த மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக இங்கேருந்து சீஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக இந்த நபரும் ஃபரிதாபாத்தை சேர்ந்தவர் தான். இந்த நபரோட நேட்டிவ் என்ன தெரியுமா? சேம் புல்வாமா. கனெக்ட் பண்ண முடியுதா? ஓகே. Delhi blast இருக்குது பார்த்தீங்களா, அது எப்போ தெரியுமா நடந்துச்சு? இந்த நபரையும் இந்த நபர் கூட சில பேரையும் காஷ்மீரில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட பிற்பாடு தான் ரெட் ஃபோர்ட்டு கிட்ட இந்த பிளாஸ்டே நடந்திருக்கு. ஸோ தாரிக்கோட டைரக்ஷனுக்கு கீழே யாரோ இந்த வேலையை பண்ணிருக்கலான்றதான் இப்போதைக்கு பெரிய அசம்ஷனாக நிலவிக்கிட்டு இருக்குங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதாப்புல, பேரு Mohammed Omar, doctor, same doctor. ஆக்சுவலாக இந்த சம்பவத்தை தற்கொலைப்படை தாக்குதலா சில அதிகாரிகள் கருதுறாங்க. அவங்க சந்தேகிக்கிற மிக முக்கியமான நபரு இந்த உமர் தான். இந்த உமரை பத்தி சொல்லணும்னா, காரை ஓட்டிட்டு வந்த நபராக கருதப்படுறது இந்த பர்சன் தான். ஸோ தாரிக் சொல்லி இந்த நபர் காரை ஓட்டிட்டு வந்த மாதிரி பார்க்கப்படுது. காரை ஓட்டிட்டு வந்து அதுவா வெடிச்சதா இல்லை ட்ரிகர் பண்ணப்பட்டதா, இதுதான் இப்போதைக்கு விசாரணை கீழே இருக்கு. அதை பத்தி நான் ஒரு கன்க்ளூஷன் வர முடியாது, அதை விட்டுருங்க. இவர் எங்க தெரியுமா ஒர்க் பண்ணியிருந்திருக்காப்புல? சேம் ஃபரிதாபாத்ல அல்ஃபலா மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்குங்க, இங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. இந்த நபர் ஆதில் அகமதுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு டாக்டரோட அசோசியேட். என்ன தம்பி இது புதுசா இருக்கு, யார் இந்த ஆதில்னு கேட்டீங்கன்னா அவரை பத்தியும் சொல்றேன். ஸ்கிரீன்ல தெரியுதா ஒரு முகம்? இதுதான் அந்த டாக்டரோட முகம், டாக்டர் ஆதில். இவர் ஃபார்மர் சீனியர் ரெசிடென்ட் டாக்டருங்க இந்த ஆதில். இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் GMC இருக்குல்ல அனந்தநாக்ல, அங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த பர்சன்.
இவர் போன வாரம் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டாப்ல. அந்த கேங் அரெஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது சார்ந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாப்ல. ஸோ இந்த நபர்கிட்ட இருந்து அப்படியே நூல் பிடிச்சி வந்து அந்த ஆர்சியில இருந்து சல்மான்ற பேர் சொன்ன பார்த்தீங்களா, அது வரைக்கும் நிறுத்தி நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே பல டாட்ஸை கனெக்ட் பண்ண விரும்புவீங்க. அவ்வளோ விஷயங்கள் ஒருத்தர் பேர் ஒருத்தராக விசாரிச்சு போனா இதெல்லாம் வெளியே வருது. இந்த ஒமரோட அம்மா அண்ட் சகோதரி இந்த 2 பேரையும் காஷ்மீர்ல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய வேலையில ஈடுபட்டிருக்காங்களே, குடும்பத்தினர் சார்ந்த விசாரிப்பாங்களே, ஸோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 5 டாக்டர்ஸ் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க இந்த சம்பவத்தில் தொடர்புடையவங்கன்னு சொல்லிட்டு. Doctor Muzammil, doctor Adil, doctor Shaheen, doctor Mohideen and doctor Omar. இப்போ வரைக்கும் 5 பேருங்க. இதுக்கப்புறம் எத்தனை பேருன்னு தெரில. நிறைய பேருக்கு பாகிஸ்தானில் டவுட் வந்திருக்கும்ல. ஆக்சுவலாக அங்கே பாகிஸ்தானில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க கிடையாது, நம்ம இந்தியாவில் டாக்டர்ஸாக இருந்திருக்காங்க. அப்பேற்பட்டவங்க சார்ந்து தான் இப்போ அடுக்கடுக்கான பல கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, விசாரணை இப்போ நடந்துகிட்டு வருது, இதை பத்தி விரைவிலேயே நாங்கள் பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காருங்க, தெரிவிப்பாங்களாம். ஏன்னா இப்போ இன்வெஸ்டிகேஷன் முடிவுன்னு ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை நாட்டு மக்களுக்கு அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு. தொடர்புடைய யாரும் தப்ப முடியாதுன்னு சொல்றாருங்க. ஸோ இந்த லைனை நம்ம படிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ரைட்டு, நாசகர வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு இது தெரியாமல் வந்திருக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஆனால் இப்போ எதுவுமே சொல்லாமல் நாங்கள் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதியின் முன் இந்த தொடர்புடையவங்க நிறுத்தப்படுவாங்கன்னு கிட்டத்தட்ட சபதம் துணியில தான் அவர் பேசியிருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு பரபரப்பு அறிவிப்பை வெளியிடப்பட்டிருங்க. சம்பவம் நடந்த இடம் சார்ந்து இந்த செங்கோட்டை பகுதி இருக்குல்ல, அங்கே வர்ற 13ஆம் தேதி வரைக்கும் 3 நாட்கள் வரைக்கும் அந்த பகுதியை ஃபுல்லாக மூடுறாங்க. It means ஃபுல்லாக பேரிகேடை போட்டு உள்ள ஈ காக்கா அண்ட முடியாத அளவுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு அருகில் இருக்க லால் கிலா மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுவும் மூடப்படுது. ஏன்னா இப்போதைக்கு உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஸ்பாட்டை தான். ஏன்னா இது மட்டும் ஒரு பயங்கரவாத வேலையாக இருந்து அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் ஒரு வேலை இருந்தா இதுக்கப்புறம் உலகத்தில் அமைதின்றது இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்கோமா, அடுத்து என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால உலக நாடுகள் இப்போ இந்த இஷ்யூ சார்ந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் இப்போ பூட்டான்ல இருக்காங்கல்ல, அங்கே இருந்தபடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சதிகாரர்கள்னு ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் எந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தரை கூட நான் தப்பிக்க விட மாட்டேன், தப்பிக்கவே விட மாட்டேன். இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருக்காங்களே, காயம்பட்டவங்க, உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினர், அவங்க கூட இந்த நாடு துணை நிற்குது, ஒவ்வொரு சிட்டிசனாக துணை நிற்கிறான்னு இவர் சொல்லியிருக்காரு. எல்லாருமே துணை நிற்கிறோம் அந்த விக்டிம்ஸ் கூட. ஆக்சுவலாக மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு திரும்ப வேலை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா இது வேற எதனா ஒரு மோட்டிவ்ல பண்ணியிருக்கலாம். அதை ரெஸ்பான்சிபிலிட்டி பெருசாக கிளைம் பண்ணலையே, அப்போ வேற எதனா மோட்டிவ்ல பண்ணியிருக்கலாம், இல்லை விபத்தா கூட இருக்கலாம். அப்படி நீங்க கன்சிடர் பண்றீங்களா மக்களே? ஏன்னா கவர்மெண்ட் இப்போ கன்ஃபார்ம் பண்ணாம நாம ஒரு விஷயத்தை இதுதான் உண்மை நம்பிட முடியாது. அசம்ஷனா வேணா பதிவு பண்ண முடியும், 100% இதான் உண்மை நம்பிட முடியாது. ஆனா கவர்மெண்ட் என்ன ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட போறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த கேள்வி சார்ந்து?
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.